முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமெரிக்கா செல்ல உள்ளதை முன்னிட்டு திமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் உங்களில் ஒருவனாக அமெரிக்கா பயணிக்கிறேன். இந்த பயண நாட்களின் நோக்கம் தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சி அடுத்து வரும் பல தலைமுறைகளுக்கு பயன் தருவதாக இருக்க வேண்டும் என்பதுதான். நான் இங்கில்லை என்றாலும் அமைச்சர்கள், அதிகாரிகள் சிறப்பாக செயல்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். சென்னையில் வரும் 31ஆம் தேதி பார்முலா 4 கார் பந்தயம் நடத்த தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் முடிவு செய்தது. இந்த பந்தயம் நடத்த எதிர்ப்பு தெரிவித்து பாஜக செய்தி தொடர்பாளர் தொடர்ந்த வழக்கை இன்று பிற்பகல் அவசரமாக விசாரிக்க வேண்டும் என VNS Prasad முறையீடு செய்தார். இந்நிலையில் இந்த மனு நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என ஹைகோர்ட் பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வு ஒப்புதல் அளித்தது. அதிமுக முன்னாள் அமைச்சர் டி. ஜெயக்குமார் சென்னையில் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறுகையில், அதிமுக மாபெரும் இயக்கமாகும். அந்த இயக்கத்தை ஒழிக்க யாராலும் முடியாது. அண்ணாமலை அப்பாவாலும் முடியாது. அவரது அப்பாவின் முப்பாட்டனாலும் முடியாது. அதிமுகவை தொட்டு பார்த்தால் அவர்கள் நிச்சயம் கெட்டுப் போவார்கள் என தெரிவித்தார். பெண் டாக்டர் கொலைக்கு நீதி கேட்டு மாணவ அமைப்புகள் தடையை மீறி இன்று போராட்டத்தில் ஈடுபட்டன. ஹவுரா பாலம் மற்றும் சந்திரகாச்சி ரயில் நிலையம் அருகில் போராட்டக்காரர்களை கலைக்க போலீசார் தண்ணீரை பீய்ச்சி அடித்தனர். கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். இதையடுத்து போலீசார் அவர்கள் மீது தடியடி நடத்தியதால் அப்பகுதி போர்க்களமாக காட்சியளித்தது. பிரதமர் மோடி எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், ரஷ்ய அதிபர் புதினுடன் பேசினேன். இரு நாடுகளுக்கு இடையிலான வலுவான கூட்டாண்மை, பரஸ்பர உறவை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தோம். ரஷ்யா உக்ரைன் போர் பற்றிய எனது கருத்துகள், சமீபத்தில் உக்ரைன் பயணம் மேற்கொண்டது குறித்து உரையாடினோம். போரை கைவிட்டு அமைதியான தீர்வுக்கு ஆதரவளிக்கும் இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை வலியுறுத்தினேன் என்றார். சீனாவில் தயாரிக்கப்பட்ட எலக்ட்ரிக் வாகனங்கள் இறக்குமதிக்கு 100% சுங்கவரி விதித்து கனடா அரசு உத்தரவு பிறப்பித்தது. இதுகுறித்து நேற்று நடந்த அமைச்சரவைக் கூட்டத்தில் பேசிய அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, உலக சந்தையில் தங்களை நிலைநிறுத்தி லாபம் பெறுவதற்காக சீனா நியாயமற்ற முறையில் நடந்து கொள்கிறது என குற்றம் சாட்டினார். ஐக்கிய அரபு அமீரகத்தில் அக்டோபர் 3ஆம் தேதி பெண்களுக்கான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடைபெற இருக்கிறது. இதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஹர்மன்பிரீத் கவுர் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். நட்சத்திர வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா துணை கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தை சேர்ந்த ஹேமலதா அணியில் இடம் பிடித்துள்ளார்.